ஓம் விநாயகா போற்றி. சொகுசாக வாழக்கூடிய சுக்கிரன் ராசியாகவும் அன்புணர்வும் இரக்கணர்வும் உள்ள சந்திரன் உச்சமாகும் ராசியாகவும் உள்ளதால் நீங்கள் எளிதில் எதிரிகளிடம் ஏமாந்து விடுவீர்கள். ஆகவே நல்லவைகளை அறியும் நீங்கள் தீயவைகளையும் அறிந்து எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் செயல்படுவது மிகவும் அவசியமாகும். ஏனென்றால் ஒரு நீண்ட தூர பிரயாணத்தில் ஒரு அடியில் படுகுழியில் நீங்கள் தவறி விழுந்து விட்டால் வாழ்க்கையின் இலக்கை அடைய முடியாது. அதே போலத்தான் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவில் பொருளாதார வீழ்ச்சி அடையும் அமைப்புகள், நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளால் பாதிப்புகள் ஏற்படும் அமைப்புகள், காரிய தடைகள், காரியங்களால் பாதிப்புகள் அதே போல் ஏற்படும் காலங்களையும், முக்கியமாக அசுபர்களின் தொடர்புகள், அசுப குணங்களின் அசுப பழக்க வழக்கங்களின் தொடர்புகள், அசுப பல விளைவுகள் ஏற்படும் காலங்களையும் நீங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு துல்லியமாக கூற உள்ளேன். எனவே அறிந்து நீங்கள் வருமுன் பாதுகாப்பது போல அனைத்து வித அசுப பலன்களிலிருந்தும் பாதுகாப்பாக செயல்படுங்கள். அதற்காக நாம் தெய்வாம்சம் பொருந்திய ஜோதிட ஞானிகள் முன்பே நமக்கு வழிகாட்டி கூறி சென்றுள்ளார்கள். எந்த காலத்தில் எந்த நாட்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் கூறிய கருத்துக்களின் அடிப்படையில் இப்பதிவில் உங்களுக்கு விளக்கமாக கூறியுள்ளேன். அறிந்து பயன்பெறுங்கள். முக்கியமாக ஜென்ம ராசி ரீதியாக நாம் நல்லவைகளை பார்த்தோம். அதேபோல் தீயவைகளையும் ஜென்ம ராசி நட்சத்திரங்கள் ரீதியாகவும் மற்றும் முக்கியமான அசுப காலங்களையும் பதிவில் பார்ப்போம். பொதுவாக ஜென்ம நட்சத்திரம் இந்த ராசிக்கு 3 நட்சத்திரக்காரர்கள் உள்ளீர்கள். ரோகிணி, கிருத்திகை 3 2 3 4 பாதங்கள், ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீடம் 1 2 பாதங்கள். எனவே இந்த ஜென்ம நட்சத்திரக்காரர்களுக்கு தனித்தனியாக பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 9 நாட்கள் ஆகாத நாட்கள். அதாவது மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் உங்களுக்கு அசுபமான நாட்கள் ஆகும். ஏனென்றால் சந்திரன் தினம் ஒரு நட்சத்திரம் சஞ்சாரம் செய்கிறார் என்பதை அறிவீர்கள். எனவே இந்த நட்சத்திரங்கள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் நீங்கள் எந்த காரியத்திலும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். புது முதலீடுகளையும் புதியவர்களையும் சந்திக்கும் போது மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பாகும். அதேபோல் இந்த நட்சத்திரத்தில் உள்ளவர்களை நீங்கள் நண்பர்களாகவோ கூட்டாளிகளாகவோ அல்லது வேறு உறவு, கணவன் மனைவி காதலர்கள் உறவுகளாகவோ தேர்ந்தெடுப்பதை தவிர்ப்பது சிறப்பாகும். அப்படி அமைந்துவிட்டால் நீங்கள் அவர்களிடம் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பாகும்.
அடுத்ததாக உங்களை பொறுத்தவரை நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த காரியங்கள் நட்சத்திர நாட்களில் எந்த காரியங்களை செய்யக்கூடாது என்பதையும் நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது முக்கியமாக பிரயாணங்கள், விபத்துக்கள் ஏற்படும் பிரயாணங்களை அந்த முக்கியமாக உங்களுக்கு மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திர நாட்களில் பிரயாணம் தொடங்குவதை தவிர்க்கலாம். நீண்ட தூர பிரயாணங்களை தொடங்குவதை தவிர்க்கலாம். அதே போல் அந்த நாட்களில் பிரயாணம் செய்யும் போதும் மிகவும் பாதுகாப்புடன் ஹெல்மெட் அணிந்து கொண்டும் பொது சாலை விதிகளை முழுவதும் கடைபிடித்தும் பயணம் செய்வது சிறப்பாகும். அதே போல் மது போதை வஸ்துக்களை பயன்படுத்துபவர்கள், மயக்க போதை வஸ்துக்களை பயன்படுத்துபவர்கள் இந்த நாட்களில் பிரயாணம் செய்வதை தவிர்ப்பதும் சிறப்பாகும். அடுத்ததாக உங்களுக்கு காரிய தடைகள், பெரிய பெரிய காரியங்களில் பிரச்சனைகள், குழப்பங்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகளையும் ஓரளவுக்கு கொண்டு வந்து போகக்கூடிய காரிய மூலம் உங்களுக்கு காரிய அனுகூலம் இல்லாத நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் காரிய அனுகூலம் நிச்சயமாக உங்களுக்கு இறுதியாக இல்லை. எந்தவித காரியங்களும் புதிதாக ஆரம்பிக்கக்கூடாது. செய்யும் காரியங்களும் தடைகள், பிரச்சனைகள் வரும். பொதுவாக பொறுமையுடன் நிதானமுடன் செயல்பட்டு அடுத்த நாளில் நீங்கள் வெற்றி பெறலாம். பொறுமையுடன் செயல்படுவது அவசியமாகும். அதேபோல் தீய கெட்ட பழக்க வழக்கங்கள், தீய நண்பர்களின் சேர்க்கைகள், தீய பிரச்சனைகள், நம்ம வம்பு வழக்கு பிரச்சனைகள், அடிதடி சண்டை போன்ற தீய பிரச்சனைகளும் நம்மை கிடைக்கும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திர நாட்களில் இந்த விதமான பிரச்சனைகள், புது விதமான பிரச்சனைகளில் நீங்கள் பொறுமையுடன் நிதானமுடன் செயல்பட, எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். நிச்சயமாக அடுத்தவர்கள் மூலம் உங்களுக்கு பாதிப்பு வரும். எனவே அடுத்தவர்களால், அந்நியர்களால் நீங்கள் எந்தவித அந்த நாளில் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்வது கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். குடும்ப ரகசியம், தொழில் ரகசியங்களை யாரிடமும் அந்த நாட்களில் கூறக்கூடாது. அதேபோல் இந்த நாட்களில் நீங்கள் ஒவ்வொரு புதியவர்களிடம் பழகும் போதும் கவனமுடன் வாழ்க்கையில் செயல்படுவது சிறப்பாகும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு 9 நாட்கள் ஆகாத நாட்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம் இந்த 9 நாட்களும் சந்திரன் சஞ்சார நாட்கள் உங்களுக்கு நல்ல புது காரியங்களை செய்யக்கூடாது. எந்த காரியங்களிலும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். புதியவர்கள் அறிமுகத்திலும் கவனமுடன் இருக்க வேண்டும். அதேபோல் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளி, உறவினர்கள் அல்லது கணவன் மனைவியாக காதலாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் போது முடிந்தவரை தவிர்ப்பது சிறப்பு. அது தேர்ந்தெடுத்துக் கொண்டால் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். சுய ஜாதக ஆய்வுடன் முக்கியமானவர்களை தேர்ந்தெடுப்பது சிறப்பான வழிமுறையாகும். அதேபோல் உங்களுக்கு ஒரு துன்பத்தை தரக்கூடிய காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் விபத்து கண்டங்கள் ஏற்படுத்தும் நாட்கள் உங்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு விபத்து கண்டங்கள் ஏற்படும். விபத்து பிரயாணங்களில் நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்க்கலாம். பிரயாணங்களில் எச்சரிக்கையுடனும் கவனமுடன் செல்ல வேண்டும். போதை வஸ்துக்களை தவிர்த்து சிறப்பாகும். அல்லது போதை வஸ்துக்களை பயன்படுத்தி அந்த நாட்களில் டிரைவிங்கை தவிர்ப்பது சிறப்பாகும். அதே போல் உடல் ரீதியான நோய் பாதிப்புகள் அந்த நாளில் அறிமுகமாகும். நோய் கண்டங்கள், நோய் தீராத நோய்கள் ஏற்படுத்துவது, சிறு பிரச்சனைகள் அந்த ஆரம்பமாகும் அறிகுறிகள் காட்டும் நேரத்திலேயே நீங்கள் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று அதையும் தவிர்த்துக் கொள்வது சிறப்பாகும். கண்டங்களிலிருந்தும் தவிர்த்துக் கொள்வது சிறப்பாகும். அதேபோல் வீணான வம்பு வழக்கு, பெரிய எதிரிகளிடம் மோதுதல், இதையெல்லாம் அந்த நாட்களில் தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக உங்களுக்கு பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களில் நீங்கள் புது காரியங்களை செய்தால் தடைகள் ஏற்படும். செய்யும் காரியங்களிலும் அன்று பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்படும். எனவே பொறுமையுடன் அந்த நாளில் செயல்பட்டு எக்காரியங்களிலும் நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாட்கள் அந்த நாட்கள் ஆகும். அதேபோல் திட்டங்களும் புதிய திட்டங்களையும் அந்த நாளில் தீட்ட வேண்டாம், செயல்படுத்தவும் வேண்டாம். முக்கியமாக அந்த நாளில் புதிய திட்டங்களை நீங்கள் திட்டமிடாமல் இருப்பதும் சிறப்பாகும். அதேபோல் தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்களின் சேர்க்கைகள், தீய பிரச்சனைகள் உங்களை அணுகும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர நாட்கள் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் ஏற்படும். எனவே அந்த நாட்கள் கவனமுடன் செயல்பட்டு தீய பழக்க வழக்கங்களும் தீயவர்களின் சேர்க்கையிலிருந்தும் தீய பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் தவிர்த்துக் கொள்வது சிறப்பாகும். மது, மாசூது, தீய பழக்க வழக்கம். அதேபோல் வம்பு வழக்கு, சண்டைகள், பிரச்சனைகள், கேவலம், அசிங்கங்கள் போன்ற கூடாத நட்பு போன்ற அனைத்துகளையும் தவிர்ப்பதும் சிறப்பாகும். அடுத்ததாக மிருகசீரிட நட்சத்திரம் 9 நட்சத்திர நாட்கள் ஆகாத நாட்கள். ஆகாத நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம் ஆகிய இந்த நாட்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் நீங்கள் எதிலும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயல்படுவது சிறப்பாகும். புது காரியங்கள் செய்வதும் இந்த நாளில் செய்யக்கூடாது. புதுவித அறிமுகங்களையும் தவிர்ப்பது சிறப்பாகும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகள் போன்ற காதலர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்வதையும் தவிர்ப்பது சிறப்பாகும். மேலும் இந்த அப்படி தேர்ந்தெடுத்து கொண்டால் அவர்களும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். நீங்கள் முக்கியமாக ஒரு பிரயாணம் செய்யும் காரியங்களுக்கு விபத்துக்களை ஏற்படுத்தும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் உங்களை பொறுத்தவரை புனர்பூசம், விசாக, பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் நீங்கள் பிரயாணங்களை தவிர்ப்பது சிறப்பாகும். பிரயாணம் செய்தாலும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் சாலை பாதுகாப்பு விதிகளும் ஹெல்மெட் அணிந்து கொண்டும் செயல்படுவது சிறப்பாகும். போதை வஸ்துக்களை பிரயாணத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லதாகும். அதேபோல் உங்களுக்கு அந்த நாட்களில் எந்தவித ஒரு ஆளடிமைகளினால் பிரச்சனைகளும் ஏற்படும். எல்லோரிடமும் நீங்கள் ஓரளவுக்கு கவனமுடன் இருப்பது சிறப்பாகும். முக்கியமாக அடுத்த காரிய தடைகள்.
மேலும் ஒரு குறிப்பு, அந்த சொன்ன இந்த புனர்பூசம் விசாகம் போட்டது நட்சத்திர நாட்களில் உடல் பாதிப்புகளும் ஏற்படும், நோய் பாதிப்புகள் அறிகுறிகளும் தோன்றும். சிறிதாக இருக்கும்போது நீங்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்று கவனமுடன் செயல்படுவது கண்டங்கள் ஏற்படாமல் தவிர்க்கும் வழியாகும். அடுத்ததாக உங்களுக்கு புது காரியங்கள் மூலம் தொடங்க தவிர்ப்பும் நாட்கள் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரங்கள் புது காரியங்களை தொடங்குவது உறுதியாக தவிர்க்க வேண்டும். காரியங்கள் நீங்கள் செய்து கொண்டிருக்கும் காரியங்களிலும் பிரச்சனைகள், வேலைகளாகட்டும் காரியங்களாகட்டும் தொழிலாகட்டும் அந்த நாட்களில் சிறிது பாதிப்புகள் பிரச்சனைகளை தரும். எனவே அந்த நாட்களில் நீங்கள் கவனமுடனும் பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்படுவது சிறப்பான வழியாகும். அதேபோல் தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்களின் சேர்க்கைகள், தீய பிரச்சனைகள் உங்களை அணுகும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் பரணி பூரம் பூராடம் நட்சத்திர நாட்கள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் அந்த விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். எனவே அவைகளை தவிர்க்க வேண்டும். எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் அந்த விஷயங்களிலிருந்து தீயவர்களின் சேர்க்கையிலிருந்தோ அல்லது மது மாசு போன்ற அசுபமான கெட்ட பழக்கங்கள் தீய குணங்கள் அனைத்தையும் தவிர்ப்பது சிறப்பாகும். அதே போல் தீய பிரச்சனைகள், ரொம்ப வழக்கு பிரச்சனைகள் தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்தில் நாம் தலையிடுவதையும் தவிர்ப்பது சிறப்பாகும். நம்முடைய தொழில் ரகசியம், குடும்ப ரகசியங்களும் அந்த நாட்களில் யாரிடம் பகிராமல் இருப்பதும் சிறப்பான வழிமுறையாகும். அடுத்ததாக உங்களை பொறுத்தவரை ராசி ரீதியாக பார்த்தோம் என்றால், ஜென்ம நட்சத்திரம் ராசி ரீதியாக பார்த்தோம் என்றால் உங்கள் ராசிக்கு தனுசு, மீனம், கடகம், சிம்மம் ராசிக்காரர்களிடம் பழகும்போது எச்சரிக்கையுடன் கவனமுடன் இருக்க வேண்டும். அவர்களை தேர்ந்தெடுத்து நம் உறவுகளாக்க வேண்டும் என்று நினைத்தால் சுய ஜாதக ரீதியான ஆய்வு செய்து தேர்ந்தெடுத்துக் கொள்வது சிறப்பாகும். மேலும் துலாம், விருச்சகம், மேசம் ராசிக்காரர்களையும் லக்னக்காரர்களுடனும் நீங்கள் ஜாதக பொருத்தங்கள் பார்த்து செயல்படுவது உறவுகளாக்கிக் கொள்வது சிறப்பாகும். அல்லது அவர்களுடன் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயல்படுவதும் சிறப்பான வழிமுறையாகும். அடுத்ததாக உங்களுக்கு அசுப காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் முக்கியமாக உங்களுக்கு நாட்களில் எடுத்துக்கொண்டால் சந்திராஷ்டம நாட்கள். மாதத்தில் 2.25 நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக வரும். அதாவது உங்கள் ராசிக்கு சந்திரன் 8வது ராசியான தனுசு ராசியில் மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் நாட்கள் உங்களுக்கு அசுபமான கால பலன்களை ஏற்படுத்தும். எல்லா வித தடைகள், பிரச்சனைகள், காணாமல் போதல், தொலைந்து போதல், எல்லா வித பிரச்சனையும் அந்த நாட்களில் ஏற்படும். அசுபமான பலன்கள் அனைத்துமே ஏற்படும் நாட்களாகும். அந்த நாட்கள் புதுவித முதலீடுகள், புது காரியங்கள் செய்வது தவிர்ப்பது சிறப்பாகும். அதேபோல் பொறுமையுடனும் நிதானமுடனும் வழிபாடுகளுடனும் அந்த காலத்தை அந்த நாட்களை கழிப்பது சிறப்பான வழிமுறையாகும். பொதுவாக சந்திராஷ்டமம் என்பது 2.25 நாட்கள். 2.25 நாட்கள் நம்ம எச்சரிக்கையுடன் செயல்படுவதை விட நம்ம தெய்வம் ஞானிகள் ஒரு 6 மணி நேரத்தை துல்லியமாக குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது 4 பாதத்தில் 24 மணி நேரம், ஒரு பாதத்தில் தான் நாம் பிறந்திருக்கிறோம். அந்த நட்சத்திர பாதத்தில் சஞ்சாரம் செய்யும் போது நாம் மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும்.
2.25 நாட்கள் நம்ம எச்சரிக்கையுடன் செயல்படுவது சிறிது சிரமம் என்றாலும் இந்த நாட்களில் முக்கியமாக நமக்கு இந்த துல்லியமான காலகட்டத்தில் அவசியம் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். அதை ஒரு பாதங்கள் ரீதியாக பார்ப்போம். கிருத்திகை 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் 8வது ராசியான மூலம் 1ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் நாட்கள் காலங்களிலும், கிருத்திகை 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மூலம் 2ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் காலங்களிலும், கிருத்திகை 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மூலம் 3ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் காலங்களிலும், ரோகிணி 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மூலம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்யும் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் காலங்களிலும் கவனமுடன் செயல்பட வேண்டும். அதேபோல் ரோகிணி 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூராடம் 1ஆம் பாதம், ரோகிணி 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூராடம் 2ஆம் பாதம், ரோகிணி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூராடம் 3ஆம் பாதம், மிருகசீரிடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூராடம் 4ஆம் பாதம், மிருகசீரிடம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உத்திரம் 1ஆம் பாதத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நேரங்கள் 6 மணி நேரங்களில் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது எல்லா காலங்களிலும் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கவனத்துடன் செயல்படுவது சிறப்பாகும். இது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பயன்படும் குறிப்புகளாகும். நட்சத்திர ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் வாழ்நாள் முழுவதும் பயன்படும் குறிப்புகளாகும். அதேபோல் ஏழரை சனியும் ஒரு அசுப காலங்கள், எல்லோரும் பயப்படும் காலங்கள். ஏழரை சனியில் 7.5 ஆண்டு காலமும் நமக்கு பெரிய பாதிப்புகளை தராது. அதாவது நிவர்த்தியாகும் பாதிப்புகள் அது எவ்வாறு என்பதை பற்றி தனியாக நான் எனது ஏழரை சனி பதிவில் குறிப்பிட்டுள்ளேன். முக்கியமாக ஏழரை சனியில் ஜென்மச்சனி 2.5 ஆண்டு காலம் கடுமையான பாதிப்புகளை தரும். அஷ்டமச்சனி 2.5 ஆண்டுகள் அது கடுமையான பாதிப்புகளை தரும். அந்த கடுமையான காலகட்டத்திலும் நாம் ஒரு பாதத்தில் சந்திராஷ்டம் ஒரு பாதத்தில் தான் பிறந்திருக்கிறோம். எனவே 2.5 ஆண்டு காலம் என்பது 30 மாதங்கள். ஒரு பாதத்தில் பிறக்கும்போது 3 மாதம் 10 நாட்கள் ஆகும். அதாவது துல்லியமாக 100 நாட்கள் ஆகும். 30 மாதத்துக்கு 900 நாட்கள் வீதம் கணக்கிட்டால் ஒரு பாதத்திற்கு 9 பாதத்துக்கு 900 நாட்கள், ஒரு பாதத்திற்கு 100 நாட்கள் என்று எடுத்துக்கிறோம். இது தோராயமாக எல்லா வருடத்திலும் இதே புள்ளி துல்லியமாக இருக்காது. ஏன்னா வக்கரகதி மற்ற ஒரு நட்சத்திரத்தில் அதிகமான சஞ்சாரம் செய்யும் காலங்கள் மாறுபடும். தோராயமாக 100 நாட்கள் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். அதாவது அஷ்டம சனி காலத்திலும் ஜென்ம சனி காலத்திலும் உங்கள் நட்சத்திர பாதத்தில் நீங்கள் பிறந்த பாதத்தில் சனி சஞ்சாரம் போது ஜென்ம சனி காலத்திலும் 8வது நட்சத்திர பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலங்களில் அஷ்டம சனியில் உள்ளவர்களும் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். அதே போல்தான் ராகு கேதுக்களும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் ஒரு 2 மாத காலம் மட்டுமே நீங்கள் கவனமுடன் செயல்படும். உங்கள் நட்சத்திர பாதத்தில் அந்த கிரகங்கள் சஞ்சரிக்கும் காலங்கள் மட்டும் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். முக்கியமாக ஏழச்சனி உங்களுக்கு தெரியும், பொருளாதார வீழ்ச்சியை கொடுக்கும், உடல் பாதிப்புகளை கொடுக்கும், அனைத்து விதமான உங்களுக்கு தனிமைப்படுத்திவிடும் உறவுகளையும் பாதிக்கும். எனவே பொருளாதாரத்தில் முக்கியமாக புது முதலீடுகளை செய்வது நிச்சயமாக அந்த 6 மாத காலங்கள் 100 நாட்களில் தவிர்ப்பது சிறப்பாகும். 3 மாதம் 10 நாட்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் ஆகட்டும் அஷ்டம சனியில் ஆகட்டும் 100 நாட்கள் அந்த புதிய முதலீடுகளையோ அல்லது புது காரியங்களை தொடங்குவதையோ தவிர்க்க வேண்டும்.
பிரயாணங்கள் மற்ற வம்பு வழக்கு பிரச்சனைகளையும் முடிந்த அளவு அந்த காலங்களில் தவிர்ப்பது சிறப்பாகும். எனவே இந்த அசுப காலங்களின் அருமைகளை அறிந்து, ஏனென்றால் படுகுழியில் விழாமல் நம் பயணம் தொடர வேண்டும் என்பதற்காக எந்த இடத்தில் பாதிப்புகள் இருப்பது என்பது நம்ம ஜோதிட ஞானிகள் கூறியுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் நீங்கள் அறிந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.